எங்கள் பேர் ஒலிவியா ஷெல்லி. நாங்கள் கோத்தகிரிலேருந்து வரோம். இங்கே வந்து நிறைய விஷயம் நல்லா இருக்கு. இங்கே வந்து நிறைய க்ரியேட்டிவாக செஞ்சுருக்காங்க. அந்த பன்னி, பறவைகள் எல்லாம் க்ரியேட்டிவாக நல்லா செஞ்சுருக்காங்க. மாடு கிழங்க வச்சு, இந்த கத்திரிக்காய் வச்சு எல்லாம் செஞ்சுருக்காங்க. இங்கே ரொம்ப நல்லா இருக்கு. வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணலாம். நிறைய பேர் வந்திருக்காங்க. சின்ன குழந்தைங்க, பெரியவங்க எல்லாம் நிறைய நிறைய பேர் வந்திருக்காங்க. நிறைய ஊர்களிலிருந்து வந்திருக்காங்க. இங்கே நிறைய விஷயம் இருக்கு. இந்த காய்கறிகள் எப்படி எல்லாம் இருக்கு அப்படின்னு எல்லாம் அங்கெல்லாம் போட்டிருக்காங்க. நம்ம வந்து இங்க வந்தா அங்க காய்கறிகள் பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு வந்து பார்க்கலாம். இங்க வந்து ஒரு நல்ல சூப்பரான ஒரு விஷயம். இங்க வந்து நல்ல ஜாமு அதெல்லாம் கூட விற்கிறாங்க. நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா இங்க வந்து வாங்கிக்கலாம். இங்க நிறைய பூக்கள் கூட வச்சிருக்காங்க. பூக்களோட நீங்க போட்டோ எடுத்து, இங்க பூக்கள் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. இங்க வந்து நீங்க வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இங்க வந்ததுல. நீலகிரியில வந்து இது 13வது கண்காட்சி. நாங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாக்குறோம். ரொம்ப அழகா இருக்கு.